வணக்கம் மக்களே, நான் உங்கள் நண்பன் இளங்கோ. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வின் விலாக்ஸ். நம்ம இப்போ எந்த இடத்துல இருக்கோம் அப்படின்னா, சேலம்லேருந்து நாமக்கல் போகக்கூடிய NH7 தாங்க இருக்கிறோம். சரியாக சொல்லணுன்னா சீலாநாயக்கன்பட்டி பைபாஸ்க்கு அடுத்ததாக இருக்கக்கூடிய பனமரத்துப்பட்டி பெரிய ரோடு மேம்பாலத்துக்கு அடுத்த மல்லூருக்கு போகிறதுக்கு முன்னாடி சந்தியூர் ஆட்டையாம்பட்டியா ஏதோ அந்த இடம் பேர் சொல்லுவாங்க, எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. அந்த இடத்துல இன்னும் சொல்ல போனால் ஒரு வேத விகாஸ் பள்ளிக்கூடம் ஒன்று இருக்கும். அந்த Veda Vikas high school and matric school இருக்கும். அந்த ஸ்கூலுக்கு முன்னாடி தான் அந்த இடம் பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். என்ன ஒன்றா நாளுக்கு நாள் பெருகி வருகின்ற வாகன நெரிசல், வண்டிகளினுடைய எண்ணிக்கை காரணமாக இந்த காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி இந்த பாருங்கள் தெரியுது பாருங்கள் அந்த வேத விகாஸ் பள்ளிக்கூடம் இதுதான் இந்த இடத்துல. ஆமாம், அதாவது நாளுக்கு நாள் பெருகி வருகின்ற வண்டிகளுடைய எண்ணிக்கை காரணங்களாக சாலைகளில் போக்குவரத்து நெரிசல் வந்து அதிகமாகவே இருக்குது. ஒரு காலத்தில் இந்த 4 வழிச்சாலையே போதுமானதாக இருந்தது. தற்பொழுது இந்த 4 வழிச்சாலையே பத்தாத அளவுக்கு இருக்குது. 8 வழிச்சாலை 10 வழிச்சாலை வரன்ற அளவுக்குலாம் திட்டங்கள் எதிர்காலத்தில் வரும்னு பேசிகிட்டு இருக்காங்க. தற்பொழுது இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா போக்குவரத்து மிகுதியாக அடிக்கடி விபத்துகளும் இந்த இடத்துல நடக்கிறதுனால மேம்பாலம் கட்டக்கூடிய பணிகளை வந்து ஆரம்பித்து வந்துருக்காங்க. ஏன்னா இது ஒரு முக்கியமான ஒரு சந்திப்பு மாதிரி, அதாவது ஒரு ஜங்ஷன் மாதிரி இருக்கும். இந்த இடத்துல நிறையா மக்கள் வந்து ரோடை தாண்டணுன்னா கூட ரொம்ப நேரம் நின்று இது பண்ணுறதா இருக்கும். பைபாஸில் போக வரக்கூடிய வாகனங்கள் நின்று, அதாவது கொஞ்சம் இடையூறாக இருக்கும். அதனால் வந்து நெடுஞ்சாலைத்துறை சார்பாக இந்த இடத்துல உயர்மட்ட மேம்பாலம் கட்டக்கூடிய பணிகள் வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. இது அந்த இடம் தெரியுதா? நடுவில், அதாவது பாலத்துக்கு நடுவில் வந்து அந்த இந்த பக்கம் தான் அந்த பக்கம் போவாங்க இல்லைங்களா, இந்த கிராஸ் பண்ணுற இடம். முதல்ல பாலம் அமைப்பாங்க, அதுக்கப்புறம் ரெண்டு பக்கமும் அகலப்படுத்தி எடுத்துகிட்டு போவாங்க, கட்டடம் கட்ட ஆரம்பிப்பாங்க. அந்த அடித்தளம் தான் நம்ம இப்போ பார்த்துட்ருக்குறோம். அந்த அடித்தளத்தை தொடர்ந்து மற்ற பகுதியிலையும் பார்த்திங்க அப்படின்னா இந்தாண்ட கம்பி கட்டியிருக்காங்க இல்லைங்களா, அதாவது கயிறு கட்டி அந்த பகுதியில் போக வேண்டாம் நம்ம வந்து போட்டிருக்கிறாங்க. இது கட்டி முடிக்கிற வரைக்கும் அதுக்கு போக்குவரத்துக்காக பாருங்கள் இரு புறங்கள்லையும் சர்வீஸ் ரோடு, அதாவது சர்வீஸ் ரோடு இது வந்து பாலத்துக்காக இல்லை, அதுக்கப்புறமும் நம்ம தொடர்ச்சியாக பயன்படுத்தக்கூடிய அளவில் இருபுறங்களும் சர்வீஸ் ரோடும் வந்து இப்போவே போட்டு கொடுத்துட்டாங்க. அதனால் இப்போ இந்த சர்வீஸ் ரோடு போட்டதுனால மேம்பாலம் கட்டக்கூடிய பணிகள் தொடர்ந்து நடந்து வந்துட்டுருக்கு. இது இந்த இடம் பார்த்திங்கன்னா பறித்து போட்டிருக்காங்க. இது வந்து பாலத்தினுடைய பக்கவாட்டு சுவரை வந்து கட்டுறதுக்காக இப்போவே பறித்து போட்டிருக்காங்க. இதனுடைய வேலைகள் தொடர்ந்து நடக்கும்.
ஏற்கனவே சீலநாயக்கன்பட்டி பைபாஸ்லேருந்து வரும்போது தாசநாயக்கன்பட்டி பஸ் ஸ்டாப் அந்த பள்ளிக்கூடத்துக்கிட்ட ஒரு மேம்பாலம் நடந்து வந்துருக்கு. அந்த மேம்பாலம் பணிகளும் இன்னும் முடியல. இந்த இந்த சந்தியூர் ஆட்டையாம்பட்டிகிட்ட இந்த இடத்துலையும் இப்போ மேம்பால பணிகளை ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஆமாம், அதாவது சேலம் வந்து பார்த்திங்கன்னா மேம்பாலங்களின் நகரமாக மாறிக்கொண்டிருக்கிறது. கூடிய விரைவில் இந்த இடத்துல மேம்பாலத்தை கட்டி முடித்தாங்க அப்படின்னா பொதுமக்களுக்கு இது பயனுள்ளதாக இருக்கும். அது வரைக்கும் இந்த பகுதியில் நீங்கள் பயணம் செஞ்சீங்கன்னா மிகுந்த கவனத்தோடும் எச்சரிக்கையோடும் பயணம் செய்யுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள்.
கருத்துக்களை கமெண்ட் பெட்டியில் தெரிவிங்க. தொடர்ந்து நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.